Erode village லைஃப்ல இருந்து லோகநாயகி. இன்னைக்கு காலையில் 3:45க்கே எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு கிளம்பி எங்கே போயிட்டுருக்குறோன்னு பார்த்தீங்கன்னா பங்காளி வீட்டு அக்காவோட Eluthingal சீருக்காக தான். Eluthingal சீரில் அப்பா அம்மாவுக்கும் முக்கியத்துவம் இருக்கும், அண்ணன் தம்பிக்கும் முக்கியத்துவம் இருக்கும், ஹஸ்பண்ட் கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கும் முக்கியத்துவம் இருக்கும், அதே மாதிரி பங்காளி வீட்டு லேடிஸ்க்கும் முக்கியத்துவம் இருக்கும். அதான் அப்புறம் அருமைக்காரரு எழுதிங்கல்காரருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு சீர் தான் இது. Eluthingal சீரை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன சின்ன இடத்துலையும் பார்த்தீங்கன்னா முக்கியமான நிகழ்ச்சி நடந்திருக்கும். அதை பற்றி நான் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி Eluthingal சீர் பண்ணிக்க போகிறவங்க இவங்க தான். kongu சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்குது. ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா முழுக்காதன் குளத்தில் மட்டும்தான் வந்து இந்த Eluthingal சீர் பண்ணிப்பாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைடில் ஈரோடு, கரூர், திருச்செங்கோடு சைட்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டத்தில் இருக்கிறவங்களுமே வந்துட்டு இந்த சீர் பண்ணிக்கலாம். சீர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே காலையில் ஒரு 6:15 6:30 தான் இருக்கும். அப்போயே பார்த்தீங்கன்னா இலை போட்டு ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இலையில பரிமாறுறது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பல வருஷத்துக்கு முன்னாடி இல்லை போன வருஷம் அந்த டைம்லலாம் Eluthingal சீர் முடிச்ச லேடிஸ் இருப்பாங்கல்ல, அவங்க தான் வந்து பரிமாறணும். மற்றவங்களாம் யாருமே பார்த்தீங்கன்னா அந்த பொருளை கூட கையில் தொடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அதுதான் வந்து Eluthingal சீர் பண்ணிக்கிட்டவங்களுக்கான பவர். Eluthingal சீரோட ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சியாக பார்த்தீங்கன்னா பாலக்கால் போடுறது. பங்காளி வீட்டில் 5 லேடிஸ் வந்துட்டு அந்த பாலக்காலில் ஒரு கிலோ வந்து வெட்டிட்டு வந்து ஆல்ரெடி வச்சுருப்பாங்க. அதை வந்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு கை பிடிச்சி அதுக்கு வந்து அந்த மஞ்சள் துணி மூட்டையில் வந்துட்டு கட்டுறாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அந்த படலில் வந்து ஒரு ஓரத்தில் கட்டிடுறாங்க. இந்த உருமாலை கட்டு கட்டியிருக்கிறவர் தான் பார்த்தீங்கன்னா அருமைக்காரர். அவர் சொல்கிறது படி தான் நம்ம எல்லாருமே நடந்துக்கணும். Eluthingal சீர் பண்ணின லேடிஸ் மட்டும்தான் வந்து அந்த படலுக்குள்ளே போகணும், மற்றவங்கெல்லாம் காலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. பாலக்கால் போட்ட உடனே அடுத்தது பார்த்தீங்கன்னா தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றது. இதுவும் 7 பேர் எடுத்துகிட்டு வரணும் அந்த Eluthingal சீர் பண்ணுற அந்த பெண்ணும். அதுக்கப்புறமா கூட வந்துட்டு ஒரு 6 லேடிஸ் அவங்களும் சேர்ந்து மொத்தமாக ஒரு 7 தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வந்து அந்த வெள்ளை மாற்று விரித்து வச்சுருக்கிறதுல வந்து வச்சுட்டு அங்கே சில இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறமா படலுக்குள்ளே 2 குடம், வெளியில் மீதி இருக்கிற குடம் எல்லாமே வச்சிடணும். அதுக்கப்புறமா யாருக்கு Eluthingal பண்ணுறோமோ அவங்களோட அண்ணா தம்பி வந்துட்டு பொடச்சட்டி வானாச்சட்டி எல்லாம் அந்த தெனை மாவு, கோதை மாவுன்னு சொல்லுவாங்க, அது வேக வைக்கிறதுக்காக அவங்க தான் வாங்கி கொடுக்கணும். இது வந்து அப்பா அம்மா வீட்டில இருந்து அண்ணன் தம்பி செய்யற சீரு. அடுத்த முக்கியமான நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாவு பிணையிறது தான். இதுவும் பார்த்தீங்கன்னா Eluthingal சீர் முன்னாடியே யாரெல்லாம் பண்ணிக்கிட்டாங்களோ அவங்க மட்டும்தான் கை தொட்டு பிணையணும். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து தான் பிணையணும். ரொம்ப அதிகமாக போயிட்டாலும் அந்த அவங்க செய்யற மாதிரி உருண்டையாட்ட வராது. இதில் வந்து பெருசாக ஒரு உருண்டையும் சின்னதாக வந்துட்டு குலவிக்காரிக்குன்னு சொல்லுவாங்க. ஹஸ்பண்டோட அக்கா தங்கச்சி அவங்க தான் வந்து குலவிக்காரி சீர் செய்யறவங்க. அவங்களுக்கு கொடுத்து விடுறதுக்காக சின்னதாக ஒரு உருண்டையும், அப்புறம் வெல்லம் வச்சு வேக வைக்கிறதுக்காக நல்லா பெருசாக ஒரு உருண்டையும் பிடிச்சிருவாங்க. அந்த உருண்டை எல்லாம் சுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா அரச இலையில கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வச்சு அந்த மாவை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அந்த அரச இலைக்கு மேலே நல்லா நூல் சுற்றி கட்டிடுவாங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாட்டமும் கொல கொலன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து வர வரன்னு விரிசல் விடுற மாதிரியும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் வந்து பிணையணுன்றதுக்காக தான் இவ்வளோ பாடுபட்டு பிணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த தட்டு கையில் பிடிச்சிருக்கிறவங்க, மாவை தொடுறவங்க, நூல் கட்டுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா Eluthingal சீர் பண்ணியிருக்கணும். ஆண்களுக்கு வந்துட்டு சாங்கியம் இல்லை, இதை தொடர பெண்களுக்கு தான் வந்து சாங்கியம். Eluthingal பண்ணாத பெண்கள் வந்து இதை தொடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. நல்லா இந்த மாதிரி பதத்தில் இவ்வளோ திக்காக மாவு வந்து உருண்டை பிடிச்சதுக்கு அப்புறமா அதுக்குள்ள வெல்லம் வைப்பாங்க, அச்சு வெல்லம். அந்த வெல்லத்தை வந்து அது மேலே வச்சு கரெக்டாக அளவெடுத்துட்டு ஒரு கத்தியை வச்சு அந்த வெல்லத்தை உள்ளே வைக்கிறதுக்கு அளவாக ஓட்டை போடுறாங்க. அந்த ஓட்டைக்குள்ள இருக்கிற மாவு எல்லாத்தையும் எடுத்து வெளியில வந்து அப்படியே தோசை மாதிரி நல்லா பூரி மாதிரி திக்காக தட்டி வச்சுக்கிறாங்க மேலே வச்சு கவர் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து அந்த மாவுக்குள்ளே இருக்கிற மார்க் பண்ணின இடத்துல இருக்கிற மாவையெல்லாம் தோண்டி எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து வரமாவு போடுறாங்க. அதுக்கப்புறமா தான் வெல்லம் வைக்கிறது. ஏன்னா வெல்லம் வந்துட்டு உருகாமல் எடுக்கணும். 1.5 மணி நேரம் தீ எரிச்சு 1.5 மணி நேரம் ஆறுனதுக்கு அப்புறமாவும் அந்த வெல்லம் எந்த நிலமையில வச்சோமோ அப்படியே இருந்தால் தான் வந்து குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இவ்வளோ பக்குவமாக பண்ணுறாங்க. அந்த ஓட்டை போட்ட இடத்துல ஃபுல்லாக வந்துட்டு வரமாவு போட்டு கவர் பண்ணிட்டு, அதுவும் தெனமாவு தான், அதுக்குள்ளே அச்சு வெல்லத்தை வச்சு கொஞ்சம் கூட சந்து இல்லாமல் வரமாவுலேயே வந்து நல்லா குத்தி குத்தி நிறச்சிடுறாங்க. கொஞ்சம் கூட சந்து இல்லாத மாதிரி பண்ணிட்டு அப்புறமா வந்துட்டு அந்த உள்ள தோண்டி எடுத்தோம் பார்த்தீங்களா அந்த பெனஞ்ச மாவு, அதை மீதி இருக்கும்ல அதையே வந்துட்டு நல்லா பூரி மாதிரி தட்டி அது மேலே தட்டு மாதிரி வச்சு நல்லா தண்ணியை தொட்டு தொட்டு தொடச்சி கவர் பண்ணிடுறாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா அரச இலையை வச்சு வச்சு சுற்றி சுற்றி மாவில் வந்து நூல் படாத மாதிரி ஃபுல்லாக அரச இலையை வச்சு கவர் பண்ணி அதுக்கு மேலே வந்து நூல் வச்சு கட்டிடுறது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மின்னக்குச்சி, தென்னை ஓலை, வாழை இலை, பாலை மரத்தோட கிளை, இப்போ வந்து அரச இலை, அப்புறமா அந்த பொடச்சட்டிக்குள்ளே வைக்கிறது பார்த்தீங்கன்னா மாங்குச்சி. அந்த பொடச்சட்டிக்குள்ளே மாங்குச்சியை வச்சு இந்த மாவு எல்லாத்தையும் வச்சுட்டு தீ எரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பருத்தி மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ஆக்க போடுறதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புளியங்குச்சி யூஸ் பண்ணுறது. லாஸ்ட்டாக குழவி தள்ளுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இழந்த முள்ளை வந்துட்டு கொடை மாதிரி பிடிச்சிட்டு நிற்பாங்க. இந்த மாதிரி வந்து நம்மளை சுற்றி இருக்கிற இலை, தழை, மரம், குச்சி எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த சீரில் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்களும் பார்த்தீங்கன்னா கணவர் வீட்டு சொந்தத்தையும் மனைவி வீட்டு சொந்த பந்தங்களும் எல்லாரையுமே வந்துட்டு சேர்த்து வச்சு பண்ணுற மாதிரி எல்லாருக்குமே உரிமை தர்ற மாதிரியான சீர் இது. இப்போதான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸில் உருண்டை பிடிச்சிக்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா 5 கிலோ தெனமாவை போட்டு நல்லா பெரிய உருண்டையாக பிடிச்சிட்டு 5 குடம் தண்ணி ஊற்றி ஒரு நைட்டு முழுக்க வேக வைப்பாங்களாமா. விடிய காலையில தான் வந்துட்டு எடுத்து ஆற வைப்பாங்களாமா. இப்போ நார்மலாக வந்துட்டு எல்லா கூட்டத்துலேயும் பண்ணுற Eluthingal சீருக்கும் முழுக்காதன் குளத்துல இருக்கிறவங்க பண்ணுற Eluthingal சீருக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான முறையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மற்ற கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காரியத்தில் முன்னாடி நிற்கிறதுக்கும் கெட்ட காரியத்தில் வந்துட்டு முக்கியமான சில சடங்குகள்லாம் செய்கிறதுக்காகவும் எழுதிங்கள் சீர் பண்ணிக்கிட்டவங்களை கூப்பிடுவாங்க. இப்போ மாவுக்குள்ளே வெல்லம்லாம் வச்சு அரச இலையை சுற்றி நூல் கட்டி எடுத்துகிட்டு வந்து ரெடியாக வச்சாச்சு. இந்த பொடச்சட்டியில வானாச்சட்டியில எல்லாம் பார்த்தீங்கன்னா பூவை வந்துட்டு மாலை மாதிரி சுற்றி விட்டுருக்குறாங்க. அந்த பொடச்சட்டிக்குள்ளே ஒரு அரை குடம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே வந்து மாங்குச்சியெல்லாம் அடுக்கி வச்சு அது மேலே இந்த மாவை அப்படியே வச்சும் வேக வைக்கலாம். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த அருமைக்காரர் சொன்னது பார்த்தீங்கன்னா அந்த பொடச்சட்டிக்குள்ளே 3 குடம் தண்ணியை ஊற்றிட்டு அந்த பொடச்சட்டியை மூடுற மாதிரி ஒரு தட்டு, அதுவும் ஓட்ட ஓட்டையாக இருக்கிற மாதிரியான ஒரு தட்டு, அது மேலே வந்துட்டு மாவை வச்சுட்டு கீழே தீ எரிக்கும் போது அந்த தண்ணியிலேருந்து வர்ற ஆவி மூலமாகவே இந்த மாவு வெந்துருன்னு சொன்னாங்க. தீ எரிக்கும் போது அந்த நீராவி வெளியில போகாமல் இருக்கிறதுக்காக நல்லா கவர் பண்ணுற மாதிரி அந்த பொடச்சட்டிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வானாச்சட்டியும் போட்டு நல்லா கவர் பண்ணி வச்சிடணும். அந்த கவர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாவும் போய் முட்டாமல் இருக்கணும் அந்த சட்டியில். இதை வேக வைக்கிறதுக்காகவே வந்து புதுசாக ஒரு அடுப்பு, இந்த பொடச்சட்டி, தட்டைச்சட்டி, அப்புறம் வானாச்சட்டி எல்லாமே வந்துட்டு புதுசு தான். இது எல்லாமே வந்துட்டு அப்பா அம்மா வாங்கி கொடுக்குற சீரு. இதை ஃபுல்லாக விறகு எரிக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி அவங்க தான் வந்துட்டு ஃபுல்லாகவே இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து அவங்க எரிச்சிட்டு இருக்கிறது இல்லை. அதனால வந்து பங்காளி வீட்டில் யாரெல்லாம் எழுதிங்கள் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க வந்து அதை டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. ஃபுல்லாக அந்த 1.5 மணி நேரம் தீ எரிக்கிறதும். சாங்கியத்துக்காக பார்த்தீங்கன்னா கூட பிறந்த அண்ணன் தம்பி வந்துட்டு ஒரு சூடை மட்டும் பற்ற வச்சு அந்த சூடம் அணையிற வரைக்கும் உட்காந்துருக்குறாங்க. அண்ணன் தம்பி வந்துட்டு அக்கா தங்கச்சிக்காக சீர் கொடுத்து இதெல்லாம் பொறுப்பாக நின்று செஞ்சு தரது வந்துட்டு அவங்களோட முக்கியமான உரிமை, கடமையும் கூட. அந்த கேப்பில் நாங்கள் போய் காலையில சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆக்க போட்டு தண்ணி ஊற்றுறது, அதுக்காக தான் வந்து புளியங்குச்சியெல்லாம் ரெடியாக வச்சுருக்கிறாங்க. நல்லா ஒரு முக்காலி போட்டு அதில் உட்கார வச்சுட்டு அப்புறமா வந்துட்டு நீர் விளாவுறது. ரைட்டில் ஒரு தடவை, லெஃப்டில் ஒரு தடவை, ரைட்டில் ஒரு தடவை, அந்த மாதிரி 3 தடவை வந்துட்டு விளாவுவாங்க. அதுக்கப்புறமா வெள்ளை சாப்பாடும் செஞ்சோறுன்னு சொல்லுவாங்க. சிவப்பு கலரில் மிளகாத்தூள் போட்டு, மிளகாத்தூள் தானே நான் வந்து கெஸ்டில் தான் சொல்கிறேன், எனக்கு கன்ஃபார்மாக தெரியாது. வெள்ளை சோறு செஞ்சோறு வச்சுருப்பாங்க. அதை வச்சு தான் வந்துட்டு ஆக்க சுற்றி போடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த சாப்பாட்டையும் வந்து கையில் பிடிச்சி ரைட்டில் லெஃப்ட்லன்னு சொல்லிட்டு ஒரு 3 டைம் சுற்றி சுற்றி போடுவாங்க, முன்னாடியும் பின்னாடியும். அந்த நீர் சுற்றி போடுறது, சாப்பாட்டை சுற்றி போடுறது, ஆக்க புளியங்குச்சி சுற்றி போடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பங்காளி வீட்டு லேடிஸ் தான் பண்ணுவாங்க. ஆனால் தண்ணி ஊற்றும் போது பின்னாடி நிற்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட அக்காவோ தங்கச்சியோ, அதாவது நங்கையா குழந்தையா அவங்க தான் நிற்பாங்க. நங்கையா குழந்தையா வந்துட்டு அந்த எழுதிங்கள் சீர் பொண்ணுக்கு குளிச்சு விடுற மாதிரியான ஒரு சடங்கு தான் இது. அதுக்கப்புறமா புளியங்குச்சியில 3 குச்சி வந்துட்டு இதே மாதிரி வச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரே குச்சியில 2 கிளையா பிரிஞ்சு போற மாதிரி ஒரு 3 குச்சி வந்து வெட்டி வச்சிருப்பாங்க. அதை வந்து 2 பக்கமும் 2 பேர் பிடிச்சி அவங்கள வந்துட்டு மேலேருந்து கீழே ஒரு 3 டைம் எடுத்துட்டு அதை தாண்ட சொல்லுவாங்க. 3வது குச்சியை வந்துட்டு 2 கால்லையும் வச்சு முதிச்சு நிற்க சொல்லுவாங்க.
அதை முடிச்சுட்டா ஆக்க போடுறது முடிஞ்சது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த குச்சியை எடுத்து போட்டுட்டு மறுபடியும் உட்கார வச்சுட்டு நீர் உலாவுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி பச்சை தண்ணி எது வேணால் வந்துட்டு நமக்கு எது கம்ஃபர்டபுளாக அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்க போட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா திருப்பியும் குளிக்கிற மாதிரி தான். இது முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த யார் சீர் பண்ணிக்கிறாங்களோ அவங்களும் போய் குளிச்சுட்டு வரணும். பின்னாடி நின்று நங்கையா குழந்தையா அவங்களும் போயிட்டு குளிச்சுட்டு வரணும். பங்காளி வீட்டில் 2 லேடிஸ் வந்துட்டு அந்த ஆக்கு போடுறதுக்காக அந்த குச்சியெல்லாம் வச்சு சுற்றுனாங்க பார்த்தீங்களா, அவங்களும் போய் குளிச்சுட்டு வரணும். இப்போ வந்து 2 கையிலையும் தண்ணி அள்ளி அப்படியே சூரியனை கும்பிட்டு தண்ணியை கீழே விட சொன்னாங்க. அந்த அக்கா பார்த்தீங்கன்னா சூரியனுக்கே வீசிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாரும் சொல்லும்போது நமக்கு புரியாமையும் சில காமெடியும் நடக்கும். அதுக்கப்புறமா பொடச்சட்டி சீர் கொடுத்த அண்ணா தம்பி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். அதையும் எழுதிங்கல்கார பெரியவங்க கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. இப்போ எல்லாரும் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த படலுக்குள்ள உட்காந்து சாப்பிட்றதுக்காக பழம் கொடுப்பாங்க. அந்த படலுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஏர் உழவு ஓட்டும் போது நொகம்னு சொல்லி ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. மரத்துல வந்துட்டு குச்சி மாதிரி இருக்கும். அதை வச்சு அது மேலே வந்துட்டு ஒரு வெள்ளை வேட்டையை விரிச்சு போட்டு தான் உட்கார வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. அந்த தெனமாவை வந்து பங்காளி வீட்டு லேடிஸ்லாம் வெளியில எடுத்துட்டு போய் 1.5 மணி நேரம் தீ எரிச்சு வேக வைக்கிறதுக்காக எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்குள்ள இங்க பாத்தீங்கன்னா பிறந்தவன் வந்துட்டு இழந்த முள்ளு கொடை பிடிக்கும் போது நங்கையா குழந்தையாக்க வந்துட்டு குழவி சீர் பண்ணுவாங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த மர உரல் இருக்கும் பாத்தீங்களா, குந்தாணின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள வந்துட்டு குழவி ஒன்று வச்சிருப்பாங்க. அதை வந்து சீர்காரி அப்படியே பின்னாடி திரும்பி நின்று உதச்சி விடும்போது இந்த குழவிக்காரவங்க வந்து அந்த குழவியை தூக்கிட்டு ஓடி போய் சீர்காரவங்களோட மடியில வச்சுட்டு உட்காந்துடணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கேம் மாதிரி தான். டைம் பாஸுக்காக அந்த மாவு வேகிற வரைக்கும் எப்படி டைம் பாஸ் பண்றதுன்றதுக்காக யோசிச்சு பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. நங்கையா குழந்தையாக்குள்ள விளையாடுற மாதிரி கையில பார்த்தீங்கன்னா கொடை மாதிரி பிடிச்சிட்டு நிற்கிறது இழந்த முள்ளோட ஒரு கிளை. இந்த பக்கம் அந்த கருப்பு கலர்ல இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மர உரல். அதுக்குள்ள சின்ன குழவி மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதை உதச்சி விடுறதுக்கு முன்னாடி நல்லா பழுக்க காய்ச்சின கொழுவுல வந்துட்டு நாவிதன் அவங்க மோரை ஊற்றுவாங்க. இப்போ சட சடன் சத்தம் வரும்போது தான் வந்துட்டு அந்த உரலை உதச்சி குழவியை தள்ளி விடணுமாமா. தள்ளி விட்டதுக்கு அப்புறமா கீழே விழுகிற அந்த குழவியை வந்து நங்கையா குழந்தையா அவங்க எடுத்துட்டு ஓடி போய் உட்காரணும். அதுக்குள்ள வந்துட்டு இந்த சீர்கார பொண்ணும் வந்துட்டு அந்த படலுக்குள்ள போய் உட்காந்துடணும். இதுல யார் ஃபர்ஸ்ட் போய் உட்கார்றாங்கன்றது ஒரு கேம் மாதிரி. சீர்கார பொண்ணோட மடியில வந்துட்டு அந்த கொழுவை போட்டுட்டு உட்காந்துடணும்.
குழவிக்கு பதிலாக குழந்தையும் எடுக்கலாம்.
இங்க நல்லா உச்சி வெயில்ல வந்து 1.5 மணி நேரம் தீ எரிச்சாதான் அந்த மாவு வந்துட்டு நல்லா வெந்து வரும்ன்றதுக்காக எல்லாரும் தீ எரிச்சிட்டு இருக்கிறாங்க.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே அடுத்து தண்ணி ஊற்றுற சீர், குலவி சீர் முடிச்ச உடனே மறுபடியும் தண்ணி ஊற்றணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பின்னாடி நிற்கிறது வந்துட்டு நங்கையா குழந்தையாக தான் நிற்கணும். சைடில் வந்து தண்ணி ஊற்றுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு நம்ம பங்காளி வீட்டில் எழுதிங்கள் முடிச்ச லேடிஸ் தான் ஊற்றுவாங்க. இதையெல்லாம் வந்துட்டு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா நாவிதன் தான் சொல்லுவாங்க. அருமைக்காரர் வந்துட்டு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க இப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த டைம் தண்ணி ஊற்றும் போது நெத்தி ஃபுல்லாக குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுறாங்க. அது ஒரு சாங்கியம். எல்லா தடவையுமே பார்த்தீங்கன்னா குடத்துலேருந்து டேரெக்டாக தலையில் ஊற்றாம இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு அந்த பாத்திரத்துக்குள்ளே தண்ணியை ஊற்றி அதை தான் வந்துட்டு தலையில் ஊற்றுறாங்க. நல்லா ஒரு 1.5 மணி நேரம் வந்து தீ நிற்காம ஒரே ஸ்பீடில் நல்லா முளக்கி விட்டு எரித்து வேக வச்சுட்டாங்க. வெந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த அரச இலை நல்லா பழுத்துருச்சு. அதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க வெந்துருச்சா இல்லையான்ட்டு. அதை அப்படியே எடுத்துட்டு வந்து ஆற வச்சு அந்த அரச இலையெல்லாம் நூலெல்லாம் பிரிச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து எல்லாத்து முன்னாடியும் சீர்காரி, குலவிக்காரி, அருமைக்காரரு, நாவிதன் எல்லாரும் நிற்கும் போது அதை வந்துட்டு 4 பக்கமாக கோடாரி வச்சு பொழப்பாங்க. சும்மா வந்துட்டு 4 பக்கமாக வந்துட்டு கீரல் மாதிரி போட்டுட்டாங்க. அந்த வெள்ளத்தில் அடிபடாமல் சைடில் முன்னாடி பின்னாடி அந்த மாதிரி வந்து நல்லா பொழந்து விட்டுட்டாங்க. அந்த வெள்ளத்தை வந்துட்டு ஈஸியாக எடுக்கிற மாதிரி. இதில் மாவும் வெந்திருக்கணும், அந்த வெல்லமும் பார்த்தீங்கன்னா உருகாமல் அப்படியே இருக்கணும். அப்போ தான் வந்து குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. வெல்லம் பாருங்க எப்படி வச்சோமோ அப்படியே இருக்குது. இந்த மாதிரி வந்தால் தான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது குடும்பத்துக்கு. அது மேலே ஒட்டிருக்கிற மாவெல்லாம் எடுத்துட்டு வெல்லம் வந்துட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே சுற்றிலும் நிற்கிற எல்லாத்துக்குமே காட்டணும். அதுக்கப்புறமா அந்த தெனை மாவு சுற்றிலையும் வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாவு நல்லா வெந்த மாவு வந்துட்டு அந்த சீர்காரி குலவிக்காரி சுற்றிலையும் நிற்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த மாவு வெந்துட்டு இருக்கும்போதே இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பொங்க தவளையில் சாப்பாடு வச்சு வாழைக்காய் பொரியல் அப்புறம் குழம்பெல்லாம் வச்சு ரெடியாக வச்சுருக்கணும். இந்த மாவை பொழந்து பார்த்து வெள்ளத்தையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா உடனே படலுக்குள்ளே வந்துட்டு அந்த நங்கையா குழந்தையா சீர்காரி இன்னொரு பங்காளி வீட்டு லேடி 3 பேருத்துக்கும் சேர்த்து அந்த சாப்பாட்டை தான் வந்து போடுவாங்க. அப்போ தான் வந்து விரதம் முடிச்ச மாதிரி. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அக்கா எழுதுங்கள் சீர் முடிச்சுட்டு எல்லா சீரும் செய்யறதுக்கு தகுதியானவங்களா ஆயிட்டாங்க. இதுக்கப்புறமா எல்லா நல்ல காரியத்திலையும் முன்னாடி நின்று சீர் செய்யலாம். இந்த மாசத்துல வந்து எந்த கல்யாணமும் வராதங்காட்டி வேம்பும் அரசும் இருக்கிற மாதிரியான பிள்ளையார் கோயிலில் போயிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நவதானியம் சுற்றிலையும் போட்டு விட்டுட்டு விநாயகருக்கு அந்த வேம்பரசுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் கயிறு கட்டிட்டு வந்துட்டா ஒரு கல்யாணம் முடிச்சு சீர் செஞ்ச மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து அவங்க எப்போ வேணாலும் அடுத்த கல்யாணத்துக்கு போயிட்டு சீர் செய்யலாம். எழுதிங்கள் சீர் முடிச்சுட்டு இந்த மாதிரி வேம்பரசு இருக்கிற விநாயகர் கோயிலில் போயிட்டு இந்த சடங்கெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு கணவர் வீட்டுக்கு போகணும். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா குலவி சீர் செஞ்சாங்க பார்த்தீங்களா நங்கையா குழந்தைய, அவங்களையும் சீர் எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு வரணும்.
இந்த வேம்புக்கும் அரசுக்கும் இந்த மாதிரி நவதானியம் போட்டு தண்ணீர்லாம் ஊற்றி மஞ்சள் கயிறுலாம் கட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி ஆயிடுது. அங்கேயே வந்து பூஜையில் வச்சு எடுத்த மஞ்சள் கயிறு அவங்களும் கட்டிட்டு நங்கையா குழந்தையாவும் கட்டிட்டு நமக்கு சுற்றிட்டு இருக்கிற சுமங்கலி லேடிஸ் எல்லாத்துக்குமே தருவாங்க. நம்மளும் அதை வாங்கி கட்டிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சீர்காரியோட வீட்டில் கொண்டு போய் விடுறதுக்காக போயிருக்கிறோம். நாங்கள் வந்து பங்காளி வீட்டு லேடிஸுங்காட்டி கடைசி வரைக்கும் கூட இருந்து முடிச்சு கொடுத்துட்டு தான் வரணும். நம்ம பங்காளி வீட்டு விசேஷத்தில் நம்ம கடைசி வரைக்கும் கூட இருந்து எல்லாம் பண்ணாதான் நம்ம வீட்டில் நாளைக்கு ஒரு விசேஷம் வரும்போது வந்துட்டு அவங்க எல்லாரும் நம்ம வீட்டில் கடைசி வரைக்கும் இருந்து எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. இப்போ எல்லாருமா சேர்ந்து குலவி சீர் செஞ்சாங்கல்ல நங்கையா குழந்தையா, அவங்க வீட்டில் வந்துட்டு அவங்களுக்கும் சீர் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் விட்டுட்டு வரணும். அதுக்காக போயிட்டு வந்துட்டோம். இதில் எழுதிங்கள் சீர் பற்றின எல்லா விளக்கமும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்த விளாக்ல பார்க்கலாம். Thank you.